உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கே வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தவக்காலம் முதல் ஞாயிறு, ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. உண்மையில் வாழ்பவர்களுக்கு சோதனை ஒரு பொருட்டே அல்ல. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது தவக்காலம் முதல் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் ஆண்டவர் ஒருவரே, அவரே நமக்கு மீட்பு அளிப்பவர். அவரில் நம்பிக்கை கொண்டு வாழும்போது சோதனைகளில் வெற்றி பெறும் ஆற்றல் பெறுவோம் என்று கூறுகிறது. இயேசு தூய ஆவியை பெற்று பாலை நிலத்தில் நாற்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து அலகையால் சோதிக்கப்பட்டு வெற்றி பெற்று மீட்பளிக்கும் பொது வாழ்வில் நுழைகின்றார். சோதனை என்பது அனைவருக்கும் உரியதே. அதை வெல்வது நமது இதய சிந்தனைகளிலேயே உள்ளது. இயேசு சோதனைகளை வென்றபோது வானதூதர்கள் அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அதுபோல சோதனைகளை நாம் வெல்லும்போது வானதூதர்கள் நமக்கும் உதவுவார்கள். தவக்காலம் மனமாற நம்மை அழைக்கின்றது. இறை வழிபாட்டில் ஈடுபாடு கொள்வோம். நம் வாழ்வை நெறிப்படுத்துவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். இணைச்சட்டம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஆறு, இறைவார்த்தைகள் நான்கு முதல் பத்து முடிய. முதல் வாசக முன்னுரை. இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதால் அவர்கள் தங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி மன்றாடிய போது கடவுள் அவர்களை எகிப்திலிருந்து மீட்டு கானான் நாட்டை உரிமையாக கொடுத்தார். கானான் நாட்டில் விளைந்த முதற் பாலனை கடவுளுக்கு காணிக்கையாக்கி அவரை பணிந்து வணங்குங்கள் என்று மோசே இஸ்ரேல் மக்களிடம் கூறினார் என்று கூறும் இணைச்சட்ட நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் எட்டு முதல் பதிமூன்று முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் தரும் நலமிகு செய்தியாவது: இயேசுவே ஆண்டவர், கடவுள் அவரை உயிர்த்தெழச் செய்தார் என்று நம்பும் அனைவரும் மீட்பு பெறுவர் என்றும் அவரை நோக்கி மன்றாடுவோருக்கு அவர் அளவற்ற நன்மைகளை பொழிகின்றார் என்றும் கூறுகின்றார். இறை நம்பிக்கையில் வாழ அழைப்பு விடுக்கும் வாசகத்தை கேட்போம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. சோதனையிலும் சாதனை புரிந்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் இயேசுவை போன்று இவ்வுலக தீமைகளை வென்று நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும், உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும், இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நேரிய வழியை வாழ்வாக்க அழைக்கும் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் சிறுபான்மை மக்களை மாற்றான் தாய் பிள்ளைகள் போல் நடத்தும் மனப்பாங்கை விடுத்து அனைத்து மக்களையும் சமமாக நடத்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கும் எம் மாணவ செல்வங்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் படித்த பாடங்களை நினைவுபடுத்தி நல்ல முறையில் தேர்வு எழுத வேண்டுமென்றும் நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். இரக்கமும் கருணையும் நிறைந்த அன்பு இறைவா, நோயினாலும் முதுமையினாலும் வறுமையினாலும் வருந்தும் அனைத்து மக்களையும் கண்ணோக்கியருளும். நீரே அவர்களுக்கு நல் மருத்துவராகவும் பாதுகாப்பாளராகவும் வாழ்வு வழங்குபவராகவும் விளங்கிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நல்வாழ்வு வழங்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். நாங்கள் எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் நீக்கி அன்பில் வாழ வேண்டும் என்றும் அருள் நலமும் பொருள் நலமும் உடல் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.